எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகரத்துல பிறந்தவனுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுகின்ற குரு மகாதசையை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. குருதசை எப்படி இருந்தா யோகத்தை செய்யும், எப்படி இருந்தா சாதகமற்ற விஷயங்களை கொடுக்கும்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி, மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகரத்துல உத்திராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவோணம் முதல் நான்கு அட்சர பாதங்களையும், அவிட்டம் முதல் இரண்டு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல குருதசையானது ஆரம்பிக்குங்க. திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு முப்பத்தைந்து வயதுக்கு மேல குருதசையானது ஆரம்பிக்குங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இருபத்தைந்து வயதுக்கு மேல குருதசையானது ஆரம்பிக்கும் தோராயமா. இந்த குருனுடைய தசை காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் ஒரு மனிதன் குருனுடைய ஆதிக்கத்தின் கீழே வருவான். அதாவது ஒரு மனுஷனுடைய ஆயுட்காலத்தை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அந்த நூத்தி இருபது ஆண்டுகள்ல ஒன்பது கிரகங்களுக்கும் சரிசமம் இல்லாத தசை வருடங்களா கொடுத்துருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது சனிக்கு பத்தொன்பது வருஷம், குருவுக்கு பதினாறு வருஷம், புதனுக்கு பதினேழு வருஷம், ராகுவுக்கு பதினெட்டு வருஷம்னு சொல்லிட்டு ஒன்பது கிரகத்துக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஆண்டுகள் ஒரு மனிதன் வந்து குருவினுடைய ஆதிக்கத்தின் கீழே வருவான். அதாவது குருதசை நடக்கின்ற காலகட்டங்கள். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகமா வரும். சரிங்களா? ஸோ அவர் வந்து எப்படிப்பட்ட தன்மையில இருந்தால் நல்லது செய்வார், எப்படிப்பட்ட தன்மையில ஏற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய தன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குரு அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் இயற்கை சுபர். இந்த சுபர்கள் வரிசையில அதிக பலம் பொருந்திய ஒரு கிரகம் குரு தான். நவ கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவுக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த குருவினுடைய பார்வைக்கு அதிகமான ஒரு வலு இருக்குங்க. அதனால்தான் ஒரு ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்கின்ற ஒரே ஒரு தன்மை இந்த குருவுடைய பார்வையில இருக்கு. சகல விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்கின்ற ஒரு பார்வை தான் குரு பார்வை. அந்த குரு பார்வை கோடி புண்ணியம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பார்வை கொண்ட கிரகம் தான் குரு. குரு பார்வை எந்த இடத்துல நீங்க ஆதிபத்திய ரீதியில அவர் கெட்டவரா இருந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்ட தன்மையில இருந்தாலும் சரிங்க, பாதகாதிபதியாவே இருந்தாலும் சரிங்க, குரு எங்க பார்த்தாலும் அந்த இடம் நல்லதுதான் செய்யும். அதுதான் இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது குரு எப்படிப்பட்ட தன்மையில ஒரு மனுஷனுக்கு கொடுப்பார்? நல்ல சிந்தனையை கொடுப்பார், நல்ல ஒரு ஒழுக்கத்தை கொடுப்பார், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். வாழ்க்கையை வந்து இப்படிதான் வாழணுன்ற ஒரு கட்டுப்பாடு கூட வாழுகின்ற ஒரு தன்மையை நல்ல ஒரு சுபகிரகம் கொடுப்பார். அதாவது பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேதுவோட சேராத குரு செய்வார் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி ஜாதகர் நல்லவரா இருப்பார், குரு நல்லா இருந்தா. சரிங்களா? நல்ல ஒரு கருணை அன்பு கருணை மிக்கவரா இருப்பார். உதவி செய்கின்ற ஒரு குணம் கொண்டவரா இருப்பார் ஜாதகர். எல்லோருக்கிட்டுமே இறங்கி போகின்ற ஒரு தன்மை இவர்கிட்ட இருக்கும். எல்லோரும் சொல்கின்ற விஷயங்களையும் கேட்டு அதன் பிறகு பேசுகின்ற ஒரு தன்மை இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அதாவது லக்னத்தோடோ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துலயோ அல்லது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துலயோ குரு அமர்கின்ற போது இத்தகைய குணங்கள் ஜாதகர்கிட்ட இருக்கும். லக்னாதிபதியோடு தொடர்பு கொண்டாலும் இந்த குணங்கள் ஜாதகர்கிட்ட இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எதையுமே நேர்மையா அணுக வேண்டும் என்ற தன்மை உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம குரு அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா புத்திரக்காரகன். குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காரகத்துவங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா புத்திரக்காரகன் குரு பகவான், ரெண்டாவது தனக்காரகன் இந்த குரு பகவான் தான். ஒருத்தர்கிட்ட எந்த அளவுக்கு தங்கம் இருக்கு, எந்த அளவுக்கு சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு காசு இருக்குன்னு சொல்லிட்டு குருவுடைய வலுவை வைத்து நம்ம எளிதா சொல்ல முடியும். குரு வலுத்துட்டாவே கண்டிப்பா அவங்க கிட்ட தங்கம் அதிகமா கிடைக்கும், அதிகமா இருக்கும், அவங்க கையில நிற்கும். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள், குறிப்பா ஆண் வாரிசை வந்து குருவுடைய ஆட்சி உச்சத்தை வச்சா சொல்ல முடியும். எந்த அளவுக்கு குரு வலுவா இருக்காரோ அதை பொறுத்து அந்த குழந்தை பாக்கியம் வாரிசு சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்ப குழந்தை பாக்கியத்துக்கும் குரு வலு தேவை. சரிங்களா? ஆதிபத்தியிலிருந்து எப்படிப்பட்ட தன்மையில இருந்தாலும் சரிங்க, குரு ஓரளவுக்காச்சும் வலுவா இருந்தா கண்டிப்பா ஆண் வாரிசை கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாம பாரம்பரியம் பழமையான விஷயங்களுக்கு அதிக முக்கியம் தருகின்ற நபரா ஜாதகர் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பணம் சார்ந்த விஷயங்கள், பணத்துக்கு அதிக முக்கியம் தருகின்ற நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மணி ரொட்டேஷன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபடுவாங்க. வட்டி தொழில் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபடுவாங்க. பேங்க் சம்பந்தப்பட்ட செக்டார்ல ஒர்க் பண்றவங்க, டீச்சிங் ஃபீல்டு இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்டா குரு வலுத்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு குரு வந்து இந்த துறையில போகும்போது ஓரளவுக்கு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுப்பார். இதெல்லாமே குருவுடைய விஷயங்கள். அதே மாதிரி பெரும்பாலும் ஒரு ஜாதகத்துல சில இணைவுகள் இருக்கு. குருவோட இந்த கிரகங்கள் சேர்ந்து எப்படிப்பட்ட தன்மையில கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது நான் பின்னாடி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், குரு எப்படிப்பட்ட தன்மையில இருந்தா ஏற்றத்தை கொடுப்பார். முதல்ல வந்து குருவுக்கு சொன்ன மாதிரி பாபருடைய தொடர்புகள் கிடைக்காம ஓரளவுக்கு தனித்தோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா திரிகோணம் ஏறிய குரு பகவான் அமரும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் குரு தசை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நேர்மையான முறையில எல்லாத்தையுமே கிடைக்க வைக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துல மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் கொடுப்பார். பெயர் புகழ் அந்தஸ்து குரு தசையில கிடைக்கும், தேடி வரும். நல்ல குழந்தைகள் கிடைப்பாங்க இந்த ஜாதகருக்கு. சரிங்களா? நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள் நிச்சயமா வெற்றி பெறும். இவரோட இவர் இந்த குருதசை என்னன்னா மூன்றாம் அதிபதி அவர் தான். சரிங்களா? எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பா இவருக்கு பலனளிக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில ஜாதகர் பார்ப்பார். பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, நல்ல ஒரு சுமூகமான ஒரு நிலை ஜாதகருக்கு ஏற்படும். சரிங்களா? தொழில் ரீதியா இருக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறும். தொழில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கின்ற நிலைமைக்கு ஜாதகர் வருவார். கையில அதிகமான தங்கம் சொத்து பத்துகள் சேர்த்து வைப்பார். வீடு மனை வாகன வசதி அமைச்சுப்பார் ஜாதகர். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை ஜாதகருக்கு அமையும். சரிங்களா? குடும்பத்துல இருந்து வந்த நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிலை ஒரு பதினாறு ஆண்டுகளுக்கு தொடரும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குழந்தைகள் நல்லா வருவாங்க. சரி, இந்த ஜாதகருக்கு பிறந்த குழந்தைகள் இவனோட நல்லா பெட்டராகவே வருவாங்க அப்படின்னே சொல்லலாம்.
அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேலை ரீதியா ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை குரு கொடுப்பார். அது மட்டும் இல்லாம உடன் பிறந்த சகோதர சகோதரர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றங்களை குரு வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தன் திறமையை பயன்படுத்தி வாழ்க்கையில ஜாதகத்தினுடைய சுய முயற்சியால் முன்னேறுவார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பன்னெண்டாம் இடம் தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியே போய் பிழைக்கின்ற தன்மையை உருவாக்கி கொடுப்பார். குறிப்பா வெளிநாட்டிலயோ அல்லது பாத்தீங்கன்னா வெளி மாநிலத்திலயோ போயிட்டு அங்க பணிபுரிகின்ற பணிபுரிந்து அப்புறம் ஒரு வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை ஜாதகர் பார்ப்பார். சரிங்களா? குறிப்பா சொல்ல போனா வெளிநாட்டுல வந்து செட்டில் ஆகின்ற ஜாதகத்துல நீங்க பெரும்பாலும் பாருங்க, குரு வந்து எட்டாம் இடத்தோட அல்லது பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருப்பார் கண்டிப்பா. சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது வெளிநாட்டிலேயே வந்து செட்டில் ஆகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்குங்க. அங்க வந்து வேலைக்கு போகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்க நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில குரு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பயணங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜாதகர் நல்ல ஒரு சுப செலவுகளை செய்வார். முக்கியமான தேவையான அத்தியாவசியமான விஷயங்களுக்கு செலவு செய்து சொத்து சேர்த்து வைப்பார் ஜாதகர் அப்படின்னு சொல்லலாம். அல்லது நகைகள் வாங்கி வைப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இவர் செய்யற விரயமானது குருதசையில நல்ல ஒரு சுப விரயமாக தான் இருக்கும், தேவையில்லாத விரயமா இருக்காது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா share market, mutual fund, trading இது சார்ந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பன்னெண்டாம் பாவத்துல தான் வரும். அப்ப எளிமையா பணம் சம்பாதிக்கின்ற விஷயங்களுக்கு ஜாதகர் வந்து அடிமையாவார். இது சார்ந்த விஷயங்களை பணம் சம்பாதிப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே குரு வந்து நல்லா இருந்தா இந்த பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். குரு கெட்டு போயிருக்கின்ற பட்சத்துல குறிப்பா ராகுவோடையோ அல்லது செவ்வாயோடையோ அல்லது செவ்வாயோட குரு சேர்றது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு தான் அதிகமான வலு. செவ்வாய் தசை பெரிய யோகத்தை செய்யும். ஆனா குரு தசை ஓரளவுக்கு சுமாரான பலன்களை தான் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி சனியோட குரு சேரும் போதும் பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு அதிகமான ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். நிறைய கோயில்களுக்கு போவாங்க, நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, எதையுமே நேர்மையா அணுகணுன்ற தன்மை ஜாதகர்கிட்ட இருக்கும். ஆனா இது வந்து குடும்ப வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா அதிகமா ஆன்மீகத்துக்குள்ளேயே போயிட்டு இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கையை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சனி கேது சேர்க்கை, அதே மாதிரி குரு கேது சேர்க்கை, இது ரெண்டுமே ஆன்மீகத்துக்குள்ளதான் கொண்டு செல்லும். சரிங்களா? அந்த குரு கேது சேர்ந்தாலும் கீழ யோகம் சொல்லுவாங்க. ஆனா பெரும்பாலும் கீழ யோகம் நூத்துல ரெண்டு சதவீதம் பேருக்கு மட்டும் தான் வேலை செய்யும். மீதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேருக்கு கீழ யோகம் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா கொஞ்சம் கஷ்டங்களை தான் கொடுக்குதுங்க. குரு கேது சேர்க்கை பணத்துக்கு கஷ்டப்படுகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்குதுங்க. அதே மாதிரி தேவையற்ற பண விரயங்கள் ஜாதகர் செய்வார். அதே மாதிரி நிறைய ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா ஜாதகரை இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம் குரு தசையில. அதுக்கடுத்து குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சேர்க்கை கிடையாது. அதாவது பொருளாதார ரீதியா ஜாதகருக்கு முன்னேற்றங்களை கொடுத்தாலும் கூட, நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுத்தாலும் கூட, பினான்சியலா ஜாதகர் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமைக்கு வந்துருவார். ஆனா குடும்ப வாழ்க்கையில ஜாதகர் கஷ்டப்படுறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையில. அதே மாதிரி குரு சூரியன் சேர்க்கையில சூரியன் வலுப்பார், ஆனா குரு நல்லது செய்ய மாட்டார். சூரியன் வலுக்கும் போது சூரிய தசையில உங்களுக்கு அரசு சார்ந்த வரையில நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கடுத்து குரு புதன் சேர்க்கை வந்து உங்களுக்கு அறிவுத்தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஜாதகர் நிறைய விஷயங்கள் தெரிந்து வைத்திருப்பார். நிறைய வந்து பாத்தீங்கன்னா அறிவு தேடல் அதிகமா இருக்கும். மற்றவங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் கிட்ட இருக்கும். ஸோ வாழ்க்கையில தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக முன்னேறுகின்ற அமைப்பை இந்த குரு புதன் சேர்க்கை கொடுக்கும். ஸோ இப்படியாக ஒரு ஒரு கிரகத்துக்கும் சேர்க்கை வச்சு நம்ம சொல்ல முடியும்.
ஆனா பெரும்பாலும் குரு வந்து திரிகோணம் ஏறியோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா கேந்திரத்துல அமர்ந்தாலும் கூட ஓரளவுக்கு வலுவான தன்மையில இருக்கும்போது நல்லது செய்வார். சரிங்களா? இந்த குரு தசையானது. மற்றபடி ராகு ஓடியோ கேது ஓடியோ சனியோடியோ குரு சேராம இருக்கிறது நல்லது. அப்படி சேர்ந்தாருன்னா சேருகின்ற கிரகங்களுடைய தசைகள் நல்லா இருக்கும். ஆனா குரு தசை சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு தருகின்ற தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும்போது இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அரசால வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அமைச்சர்களை உருவாக்கின்ற கிரகம் தான். அதாவது கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியை கொடுக்கின்ற கிரகம் இந்த குரு தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு நீதித்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, வக்கீல்களையும் சரி, நல்ல ஒரு நீதிபதிகளை உருவாக்கின்ற கிரகமும் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தாம் இடம் தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட, வங்கி சம்பந்தப்பட்ட, வட்டி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இறங்க வைப்பார். சரிங்களா? பணம் அதிகமாக பொருளுகின்ற இடத்துல வேலை செய்ய வைப்பார் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டே இன்கம் டேக்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வேலை செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால இந்த சொல்லி கொடுக்கின்ற துறை, டீச்சிங் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவங்க, ப்ரொஃபஸர் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி குரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு காரகன். சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல்டு சம்பந்தப்பட்ட பிசினஸ், ஜுவல்லரி ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, தங்க நகை ஆபரண கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸோ இவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இந்த குருவினுடைய தொழில்கள் கண்டிப்பா அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க, கோயிலுக்குள்ள வேலை செய்கிற அர்ச்சகர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள்ல மற்ற துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, கோயிலை சுத்தி நிறைய கடைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடையில வேலை வேலை செய்யறவங்க சரிங்க, கடை வச்சுட்டு இருக்கவும் சரிங்க, கண்டிப்பா இந்த குருவினுடைய ஆதிக்கம் நிச்சயமா இருக்கும். பத்தாம் இடத்துல குரு தொடர்பு கொள்ளும் போது இப்படிப்பட்ட தொழில்களையும் அவர் வந்து அமைச்சு கொடுப்பார். இதுல வந்து பாத்தீங்கன்னா குரு எந்த அளவுக்கு வலுவா இருக்கிறா அப்படின்ற பொறுத்து அந்த குரு தசையில இந்த தொழில்ல ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி நல்லா இருந்தா கண்டிப்பா இந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டுங்க. சாதகமா இல்லாத பட்சத்துல தேவையற்ற விஷயங்கள்ல உங்களை மூக்க நுழைக்க வச்சு ஒரு வீழ்ச்சியை குரு தசை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன பரிகாரம் செய்யறது, எப்படிப்பட்ட தன்மை இருந்தால் குரு தசை ஓரளவுக்காச்சும் சாதகமா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு மிகவும் வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆலங்குடி போயிட்டு வாங்க. சரிங்களா? கும்பகோணம் பக்கத்துல கூடிய ஆலங்குடி போயிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் குரு வழி, அதாவது குருவுக்கு தோஷம் நிவர்த்தி தரக்கூடிய தலங்கள்ல ஃபர்ஸ்ட் இடம் இதுதான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். சரிங்களா? அதற்கடுத்து காளஹஸ்தி போயிட்டு வர்றதும் நல்ல ஒரு பரிகார தலமா சொல்லப்படுதுங்க இந்த குருவுக்கு. அப்படி போக முடியாத பட்சத்துல பக்கத்துல ஏதாவது தட்சிணாமூர்த்தி கோயில் இருந்தாலும் சரிங்க, வியாழக்கிழமையில மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையை உங்க கையால கோர்த்து சுவாமிக்கு போயிட்டு போட்டுட்டு வாங்க. நிச்சயமா குருவினுடைய ஆதிக்கம் அந்த தாக்கமானது குறையும். குரு தசை ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களை செய்யும். அதே மாதிரி குரு தோஷம் பெற்ற தன்மையில இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லாம இருக்கோ அவங்களும் இந்த பரிகாரங்கள் நீங்க செய்யலாம். கண்டிப்பா நல்ல ஒரு புத்திர பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.